இப்ப இந்த ரெண்டு வேலைக்காரங்க ஒரு இடத்துல சந்திச்சுக்கிட்டாங்க. இப்ப முதல் ஒருத்தன் சொன்னா, ஏன் முதலாளி தானே இருக்கிறதுலே முட்டாள்னா. ரெண்டாவது வேலைக்காரன் சொன்னா, ஏன் முதலாளி தானே இருக்கிறதுலே இன்னொரு முட்டாள். எப்படிடா 10 ரூபாயை கொடுத்து பென்ஸ் கார் வாங்கிட்டு வர சொல்றானே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடை லீவுன்னு தெரிய வேணாம். அவன் சொன்னா, நான் வீட்டுல இருக்கேனான்னு போய் பார்த்துட்டு வர சொல்றானே என் முதலாளி, நான் வீட்டுல இருக்கேனான்னு பார்த்துட்டு வர சொல்றானே, கையில தான் செல்போன் வச்சிருக்கானே, போன் அடிச்சு அவன் வீட்டுல கேட்க வேண்டியதானே. இப்ப இவங்க ரெண்டு பேரையும் வேலைக்கு வச்சிருந்தா எப்படி இருக்கும்? அப்ப இந்த அறிவுன்ற ஒரு விஷயம் நம்ம கிட்ட இல்லைன்னா, அறிவுன்ற ஆயுதம் இல்லைன்னா, சார் வாரியார் சாமிகள் இதை சொல்றாருங்க. வாரியார் சாமிகள் திருச்செந்தூர்ல சொற்பொழிவு பண்ணும்போது அந்த 14 நாள் அவர் சாப்பிட மாட்டார், சாப்பிடவே மாட்டார், சுத்தமா சாப்பிட மாட்டார். விரதம் முடிச்சு கந்த சஷ்டி முடிச்சு அந்த சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வாரியார் சாமிகள் சாப்பிடுவார். அவர் கூடயே ஒருத்தர் இருந்தான், 14 நாளும் கூடயே இருந்து அவருக்கு திருப்பணி பண்ணிட்டே இருந்தாங்க. இப்ப இவரு இந்த சந்த சஷ்டி முடிச்சுட்டு கந்த சஷ்டி முடிச்சுட்டு வெளியூர்ல போய் பேசணும். அவரும் நம்ம மாதிரி பேச்சாளர் அப்படி பயணப்பட்டுட்டே இருந்தவர். வெளியூர்ல போய் பேசணும். இப்ப கந்த சஷ்டி முடிச்சுட்டு விரதத்தை அவர் முடிக்கணும். என்ன பண்றாரு, தன்னுடைய கூட இருந்த உதவியாளர்கிட்ட சொன்னாரு, எப்பா ஆரஞ்சு பழத்தை உரிச்சு, ஆரஞ்சு பழத்தை தோலை உரிச்சு கொடுப்பா, நான் போறப்ப ட்ரெயின்ல சாப்பிட்டுக்கிறேன், நேரம் இல்லை சாப்பிடுறதுக்கு, தோலை உரிச்சு கொடுப்பா ட்ரெயின்ல சாப்பிட்டுக்கிறேன்னு. எப்ப 16 நாள் அவர் சாப்பிடல, விரதம் முடிக்கணும். பேசி முடிச்சுட்டு அவர் வேகமா ட்ரெயினை பிடிக்கணும், வேகமா போயிட்டாரு. அவன் அந்த டப்பாவை கொண்டு வந்து கொடுக்குறான், டப்பாவை எடுத்துட்டு ட்ரெயின்ல போறாரு. இப்ப பயங்கர பசி, 16 நாள் முடிச்சு அந்த விரதத்தை முடிக்கணும். முருகான்னு வணங்கி அந்த டப்பாவை திறக்கிறாரு. உள்ள ஆரஞ்சு பழ தோலா இருந்துச்சு. ஆரஞ்சு பழத்தை தோல் உரிச்சு கொடுப்பான்னு ஆரஞ்சு பழ தோலா வச்சிருந்திருக்கான். சோ அவர் பயந்துருக்காரு. வாரியார் சாமிகள் சொல்றாரு, என்னையவே இவன் இந்த பாடுபடுத்துறானே, இந்த கோயில் அவனை வச்சு வேலை பார்க்கிற தர்மகர்த்தாவை என்ன பாடுபடுத்த போறானோ இன்னும் வாரியார் சாமிகள். இப்ப அறிவுன்றது என்னப்பான்னா மிகப்பெரிய ஒரு ஆயுதம். இந்த அறிவுன்ற ஆயுதத்தை ஏன் தெரியுமா கையில வச்சுக்கணும்? நம்ம மனசுக்கும் அறிவுக்கும் எப்பொழுதுமே சண்டை வந்துகிட்டே இருக்கும். மனதுக்கும் அறிவுக்கும். இந்த ஸ்வீட் வேணா, நமக்கு சக்கரை இருக்கு, இந்த ஸ்வீட்டை சாப்பிட வேணான்னு அறிவு சொல்லும். மனசு என்ன சொல்லும்? ஒரு நாள் தானே, ரெண்டு மாத்திரையை எக்ஸ்ட்ராவா போட்டுக்கிட்டாக்க இல்ல சரியா போயிடும், அதுக்காக தீபாவளிக்கு பாயாசம் சாப்பிடாம இருக்க முடியுமான்னு நம்ம ரெண்டு கரண்டி எடுத்து சாப்பிட சக்கரை கூடுமா? வீட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் வருமா? பிரச்சனையா வரும். எம்மா நான் அப்பதையே சொன்னேன் அம்மான்னு. இந்த அறிவுக்கும் மனமுக்கும் எப்பயுமே சண்டை வந்துகிட்டே இருக்கும். முருகப்பெருமானுக்கும் சூரபத்மனுக்கும் சண்டை வந்ததுன்னாங்கல்ல, இந்த சூரபத்மன் தான் மனம், முருகப்பெருமான் தான் அறிவு. இது என்றைக்கோ ஒரு நாள் திருச்செந்தூர்ல நடந்த சம்பவம் கிடையாது, தினம் தினம் நம்மளுடைய மனதுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். நம்ம இன்னைக்கு ஆன்மீக சொற்பொழிவு இருக்கு, நல்ல ஒருத்தர் கருத்து பேசுவார், போலாம் அப்படின்னு அறிவு சொல்லும். சில பேருக்கு மனசு என்ன சொல்லும், பிக் பாஸ் இருக்கு, நம்ம ஏன் உட்காந்து பிக் பாஸை பார்க்க கூடாதுன்னு. ஆனா அதை ஜெயிச்சு நீங்க வந்திருக்கீங்க பாத்தீங்களா, உங்களுடைய அறிவை இன்றைக்கு வென்றிருக்கு.
இந்த டிவின்ற விஷயத்தை அந்த டிவின்ற அந்த சூரனை சம்ஹாரம் பண்ணி இந்த அறிவு, இந்த வேல்ன்ற அறிவு என்ன பண்ணிருக்கு, நல்ல விஷயங்களை கேட்கணும்னு உங்களை அழைச்சிட்டு வந்திருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம ஜெயிச்சிடறோம். அப்படி ஒவ்வொரு இடங்கள்லயும் இந்த செல்போனாக இருக்கட்டும், செல்போன் படுத்துற பாடு அந்த பாடு சார். குற்றாலத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு போற பேசுறதுக்காக யாரும் இருக்கிறத அனுபவிக்க மாட்டாங்க. ஒருத்தன் வந்து போட்டோ எடுத்தான், அண்ணே நீங்க தானே இந்த இன்ஸ்டாகிராம்ல வரீங்க, போட்டோ எடுத்தான். பக்கத்துல இருந்து ரெண்டாவது ஒருத்தன், மூணாவது ஒருத்தன், பத்தாவது ஒருத்தன் வந்து நீங்க யாரு அப்படின்னா, தெரியாம தான் போட்டோ எடுத்தா, இப்ப எதுக்குடா கேட்கிறேன் அப்படின்னு. இல்ல தெரிஞ்சா வச்சுக்கவே, இல்லாட்டி டெலிட் பண்ணிட்டு போயிடுவேன். இந்த செல்போனு, டிவி, இந்த எல்லா விஷயத்தையும் தவிர்த்துட்டு இந்த அறிவு கொண்ட விஷயங்களை நம்ம கேட்கணுன்றதுக்காக வந்திருக்கீங்களா. அறிவை, இந்த மனதை அறிவு ஜெயித்து கொண்டே வருகிறது அர்த்தம். ஒருத்தனுக்கு இந்த மனம்ன்ற விஷயம் எப்படி பாடா, ரமண மகரிஷி தான் இதை சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார் ரமண மகரிஷி. மனம் அடக்க நினைத்தால் அலைப்பாயும், மனம் அடக்க நினைத்தால் அலைப்பாயும், அறிய நினைத்தால் தானாய் அடங்கும். இது அறியணும். மனம் என்ன பண்ணா நல்ல வேலைக்காரன், நல்ல வேலைக்காரன், மோசமான எஜமான். நீங்க மனசோட கையில சாவியை கொடுத்துட்டீங்கன்னா அது மோசமான எஜமானா மாறிடும். ஒரு பிளைட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த பிளைட்ல மனித குரங்கை கூட்டிட்டு போனாங்க. மனித குரங்கு அந்த பிளைட்ல இருந்த எல்லாரும் இறந்து போயிட்டாங்க. மனித குரங்கு மட்டும்தான் உயிரோட வந்துச்சு. இந்த மனித குரங்கை உட்கார வச்சு ஆராய்ச்சியாளர்கள்லாம் கேட்கிறாங்க, இந்த பிளைட் ஆக்சிடென்ட் ஆனப்ப மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, பயணியர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அது சொல்லிச்சு, எல்லாம் தூங்கிட்டாங்க, எல்லாரும் தூங்கிட்டாங்க. இந்த பைலட் என்ன பண்ணார்? பைலட்டும் மது அருந்திட்டு தூங்கிட்டாரு. நீ என்ன பண்ணிட்டு இருந்த? நான் தான் பிளைட்டை ஓட்டினேன் அப்படின்னு இருக்கு. இப்ப மனித குரங்கு பிளைட் ஓட்டினா அது ஆக்சிடென்ட் ஆகுமா? அதை கேட்கறதுக்கு சிரிப்பா வருதுல. இப்படித்தான் நம்ம என்ன பண்றோம்னா, நம் மனம் என்கிற இந்த விமானத்தை மனித குரங்காக இருக்கக்கூடிய இந்த மனம் குரங்காக இருக்கக்கூடிய மனதின் கையில கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா இந்த விமானம் விபத்துக்குள்ளாகிறது. இந்த மனதை நல்ல அறிவுன்ற வேல் என்கிற இந்த அறிவின் நம்ம மூலம் நம்ம பயணப்படும் போதுதான் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கு. அதை எப்படி பாருனா, ஒருத்தன் எல்லாரும் கண்ணை மூடிட்டு தியானம் பண்றாங்க, நம்ம ஏன் கண்ணை திறந்துக்கிட்டு தியானம் பண்ணக்கூடாதுன்னு போனான். கண்ணை திறந்துக்கிட்டு தியானம் பண்ணுவோம். ஒரு ஆற்றங்கரை ஓரமா போய் உட்கார்ந்தான். கண்ணை திறந்து நான் தியானம் பண்றேன்ப்பா. ஆத்தங்கரை ஓரமா உட்கார்ந்து கரெக்டா மனசுல எல்லாம் கடவுள் இருக்காரு, கண்ணுக்குள்ள மனசுல எல்லாம் கடவுள் இருக்காரு. அப்படி கண்ணை திறந்துட்டு இப்படி உட்கார்ந்துருக்கான், மனசுல எல்லாம் கடவுள் இருக்காரு. ஒரு 10:30 மணி ஆச்சு. ஒரு 16 வயசு பொண்ணு இப்படியே நடந்து போச்சு. நம்ம பையனுக்கு மனசுல எல்லாம் கடவுள் இருக்காரு, கண்ணு மட்டும் அப்படியே கொண்டு போய் அந்த பொண்ணை வீட்டுல விட்டுட்டு வந்துருச்சு.
இப்ப மறுநாள் பார்த்தா கண்ணை நம்மளால கட்டுப்படுத்த முடியல, ஒரு துணி எடுத்து கண்ணை கட்டிக்கிட்டான். ரெண்டாவது நாள் போய் உட்கார்ந்தான். 10:30 மணி ஆச்சு. சல் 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 கொலுசு சத்தம். காது கொண்டு போய் வீட்டுல விட்டு வந்துச்சு. மூணாவது நாள் பார்த்தா ஐயோ காது கேட்க மாட்டேங்குது, ரெண்டு பக்கம் பஞ்சு அடைச்சுக்கிட்டு மூணாவது நாள் போய் உட்கார்ந்தான். இன்னைக்கு நம்ம தியானம் பண்ணியே தீர்றோம்டான்னு. கரெக்டா 10:30 மணி ஆச்சு. கண்ணு பார்க்கல, காது கொலுசு சத்தத்தை கேட்கல, மூக்கு மல்லிகைப்பூ ஸ்மெல்லு. 10:30 மணி ஆச்சு. மூக்கு கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்துருச்சு. இப்ப நாலாவது நாள் பார்த்தான், கண்ணு நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்குது, காது சொல்றதை கேட்க மாட்டேங்குது, மூக்கு ஒரு கோணி பையை எடுத்து ஃபுல்லா கட்டிட்டு 10:30 மணிக்கு போய் உட்காந்தாங்க. இன்னைக்கு நான் தியானம் பண்ணியே தீர்றேன்னு. 10:30 மணி ஆச்சு, கரெக்டா 10:30 மணி ஆச்சு. கண்ணு பார்க்கல, காது கொலுசு சத்தம் கேட்கல, மூக்குக்கு மல்லிகைப்பூ ஸ்மெல்லு வரல. 10:45 ஆச்சு. இப்ப மனசு சொல்லிச்சு, 10:45 ஆச்சு, இன்னும் அந்த பொண்ணை காணோம் அப்படின்னு. இவன் எங்க போய் தியானம் பண்றது இல்ல? அப்ப மனதின் கைகள் நம்மளுடைய ஓட்டத்தை விட்டோம்னா எண்ணத்தினுடைய, அதனாலதான் வள்ளுவர் சொல்றாரு, வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர் தான் உள்ளத்தனையது உயர்வுன்னு. இந்த மனதினுடைய கைகள்ல நம்மளுடைய வாழ்க்கையை விட்டுட்டோம்னா நம்ம கடைசி வரை அந்த சித்த நிலையை அடையவே முடியாது. வேலை பிடித்துக்கோங்கப்பான்னாரு, இந்த அறிவை பிடித்துக்கோங்கப்பா உங்களுடைய வாழ்க்கையில மனதை திருத்தக்கூடியது இந்த வேல் தான். அதாவது எந்த செயலுமே வெறும் பூஜையினால மட்டுமே நிறைவேறிடாது. கரெக்டா? ஒரு தெருல ரெண்டு வீடு, ஒரே காம்பவுண்ட், ரெண்டு வீடு. ஒரு வீட்டுல ஒரு சாமியார் இருக்காரு. எப்ப பார்த்தாலும் அங்க பூஜை நடக்கும், எப்ப பார்த்தாலும் புனஸ்காரம் நடக்கும், எப்பயுமே சாமியாருடைய மணி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இன்னொரு வீட்டுல பாவத்தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண், ஒரு தாசி இருந்தாங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீடு, அது இறை செயலா அப்படி அமைஞ்சிருச்சு. பாவத்தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண்ணும் இங்க பூஜைகள் செய்யக்கூடிய ஒரு சாமியாரும் பக்கத்து பக்கத்து வீடு. சொல்லி வச்சாப்புல ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இறந்து போறாங்க. ஒரே நேரத்துல இறந்து போனாங்க. மேல் உலகத்துக்கு போனாங்க. இப்ப ரெண்டு பேரும் மேல் உலகத்துக்கு போனாங்க. இப்ப சாமி சொன்னாரு, கடவுள் சொன்னாரா, இறைவன் சொன்னாரா, இந்த தாசிய சொர்க்கத்துக்கு அனுப்புங்க, இந்த சாமியார நரகத்துக்கு அனுப்புங்க. இவர் சொல்லியிருக்காரு, சார் நீங்க தப்பா சொல்றீங்க, அட்ரஸ் மாறி போய் சொல்றீங்க, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்தனால உங்களுக்கு அட்ரஸ் தெரியாம போயிடுச்சு, அவங்க பிளாட் 5, நாங்க 6, நான் தான் சொர்க்கத்துக்கு போகணும், நான் தான் உங்களுக்கு பூஜை பண்ணேன், நான் தான் உங்களுக்கு மணி அடிச்சேன், நான் தான் உங்களுக்கு கற்பூர தீபாரணை காட்டினேன், நான் தான் உங்களுக்கு ஊதுபத்தி எல்லாம் கொளுத்துனேன், என்னைய விட்டுட்டு அந்த பொண்ணை சொர்க்கத்துக்கு போக சொல்றீங்களே, என்னை நரகத்துக்கு போக சொல்றீங்களே, your decision is wrong. இப்ப கடவுள் சொன்னாரு, அப்படிலாம் இல்லப்பா, அவங்க பாவத்தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் கூட உங்க வீட்டுல மணி சத்தம் கேட்கும் போது, உங்க வீட்டுல ஊதுபத்தி வாசனை வரும்போது, இங்க கற்பூர தீபாவளி நடத்தும் போது அங்க பூஜை நடக்குது, அங்க இப்ப ரெண்டாம் கால பூஜை நடக்குது, இப்ப அபிஷேகம் நடக்குதுன்னு எப்பயுமே அவ இறை சிந்தனையோடையே என்னுடைய இதிலே நினைச்சுக்கிட்டே இருந்தா. உடல் ரீதியாக அவள் பாவத்தொழில் செய்திருந்தாலும் கூட மன ரீதியா அவ என்னையே நினைச்சிட்டு இருந்தா. ஆனா நீ என்ன தெரியுமா பண்ண, அங்க காலிங் பெல் அடிச்சாக்க ஜமீன்தார் வந்துட்டேன், பண்ணையார் வந்துட்டார். இங்க மணி அடிச்சுக்கிட்டே உன் மனசு பூரா அங்கதான் இருந்துச்சு. இங்க எனக்கு பூஜையை காமிச்சுக்கிட்டே அங்க பண்ணையார் வந்திருக்கேன், அவெல்லாம் நல்லா இருக்கான், நமக்கு மட்டும் இந்த வேலையா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்த. உடல் ரீதியா நீ பூஜை பண்ண, மன ரீதியா நீ பூஜை பண்ணல. அவள் உடல் ரீதியாக பாவம் செய்திருந்தாலும் கூட அவள் மனம் தூய்மையான மனமாக இருந்தது. அதனால் அவள் சொர்க்கத்திற்கும் நீ நரகத்திற்கும் போறதாப்பா சரியில்லை.